விஜய் கட்சியை சேர்ந்தவர்களை தொடர்ந்து விமர்சிக்க பயன்படக்கூடிய ஒரு வார்த்தை தற்குறிகள்.
நேற்று ஒரு தற்குறித்தனம் பண்ணியிருக்காரு விஜய். அஜித்தை கூப்பிட்டுருக்காரு. அஜித்துக்கிட்ட அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு பை விஜய் ஃபோன்லேயே, அவரே நேராக ஃபோனில் அஜித்.
அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. ம் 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 ம்
அஜித்து ஒன்றும் சொல்ல கிட்டத்தட்ட போகிற கண்டிஷன்னு வச்சுக்கோங்களேன், போனாலும் போயிடுவார். ஆனால் ரஜினியும் கமலையும்
என்ன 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 எதிர்பார்க்கிறாரு இப்போ? தொடர்ந்து நடிக்கலாமா வேணாமா அப்படின்றத எதை வைத்து முடிவெடுக்கலாம்னு யோசிக்கிறாரு?
ஏதாவது ஒரு பெரிய அளவுக்கான வெற்றியை எதிர்பார்க்குறாரு.
பெரிய அளவு வச்சுன்னா அவர் எதிர்பார்க்கறது என்ன?
இதெல்லாமே தற்குறித்தனமான நடவடிக்கைகள்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து அரசியல் கட்சியாக எங்களை அங்கீகரிக்கல, எங்களை வந்து நீங்கள் வந்து தே எஸ்ஐஆர் சம்பந்தமான கூட்டங்களுக்கு என்னை கூப்பிடணும், தேர்தல் கமிஷன் வந்து அதுக்கு ஏற்பாடு பண்ணணும், தேர்தல் கமிஷனுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. ரைட்டா? இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து இவங்க குற்ற இது பண்ணலாம். இதைத்தான் வந்து இப்படிலாம் பேசுகிற ஆளை வந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் பெரியாரு அம்பேத்கரு அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அது உங்கள் கொள்கையா?
அஞ்சலை அம்மாள்.
அஞ்சலி அம்மாள் அந்த மாதிரி நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அது உங்கள் கொள்கையாயிடுமா? கொள்கைன்றதே கிடையாது உங்களுக்கு.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் தாமோதரன் பிரகாஷ் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் மூத்த பத்திரிகையாளர் தோழர் ரசீஃப் அவர்களே, வணக்கம்.
தவெக தலைவர் விஜய் நேற்று மக்களை சந்திச்சிருக்கிறாரு. இந்த முறை வித்தியாசமான ஒரு சந்திப்பு. உள்ள அரங்கத்துல கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பேரை வரவழைத்து அந்த பகுதியை சேர்ந்த மக்களை சந்திச்சிருக்கிறாரு. இப்படிதான் அவருடைய அடுத்தடுத்த சந்திப்புகள் இருக்க போகிறது. நமக்கு நல்லா தெரியும், கரூருக்கு பிறகு தவெக எடுத்திருக்கக்கூடிய ஒரு புது வடிவம். இந்த வடிவத்துல மக்களை தொடர்ந்து சந்திக்க போறோம் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. நேற்று அந்த சந்திப்பின் போது அவர் பேசிய விஷயங்கள் தான் ரொம்ப முக்கியமானது. விஜய் கட்சியை சேர்ந்தவர்களை, தவெகவை சேர்ந்தவர்களை தொடர்ந்து விமர்சிக்க பயன்படக்கூடிய ஒரு வார்த்தை தற்குறிகள் அப்படின்றது. அதை அவர் தொட்டு பேசியிருக்கிறாரு. நாங்கள் தற்குறிகள் கிடையாது, இதை நாங்களே சொல்லலை, திமுகவில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ எழிலன் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. நாங்கள் தற்குறிகள் கிடையாது, நாங்கள் ஆச்சரியக்குறிகள், நாங்கள் கேள்விக்குறிகள், இந்த மாதிரி பல பதங்களை பயன்படுத்தியிருக்கிறார். ஆஹ் திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏ இப்படி சுட்டி இப்படி பேசியிருக்கிறாரு, ஆகவே நீங்க அதை புரிஞ்சுக்கணுன்ற மாதிரி அவர் பேசுறதனுடைய உள்ள அர்த்தம் என்ன, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
முதல்ல அந்த திமுக எம்எல்ஏ பேசுறது பயங்கர தப்பு. தற்குறிகள்ன்றது வந்து எனக்கு தெரிஞ்சு சோசியல் மீடியாவில் இருக்கிறதுனால தற்குறிகள் அப்படின்னு வந்த டெர்மினாலஜி வந்து எதோச்சியாக வந்துச்சு.
ரைட்டா, தற்குறித்தனமா பேசாதீங்க அப்படின்ற மாதிரி எஜோ எதோச்சியா வந்துச்சு. அது கொஞ்ச காலம் வந்து சீமானை நோக்கி அந்த தற்குறி அப்படின்றது வந்து சீமானை நோக்கி, சீமானோட ஆதரவாளர்களை நோக்கி, எஸ்பெஷலி அண்ணாமலை ஆதரவாளர்கள், அண்ணாமலை வார் ரூமை நோக்கி தான் பயன்படுத்தப்பட்டது. தற்குறின்றது வந்து ஒரு ஜென்ரல் டேர்ம். யாரும் அதாவது மூளை கெட்டு போய் அறிவு கெட்டு போய் பேசுறவனை தான் வந்து தற்குறின்னு சொல்லுவாங்க. உடனே இவரு எழிலன் வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு தற்குறி என்று பிற்படுத்தப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள் இவங்களெல்லாம் நம்ம வந்து தற்குறி என்று சொல்லி ஒதுக்கக்கூடாது அப்படின்னு இவர் பேசுறதுக்கு என்ன காரணம்? டி கே இளங்கோன் சொல்றாருல பதிலு, நாங்க யாரையுமே தற்குறின்னு திமுக மேடைகள்ல பேசல, சமூக வலைதளங்கள்ல வந்த ஒரு டெர்மினாலஜி.
பொதுப்படையாக
பொதுப்படையா எல்லாரையுமே தற்குறின்னு சொல்லுவாங்க, ரைட்டா?
ம் கொள்கை இல்லாதவர்கள், அரசியலற்றவர்கள், புரிதல் இல்லாமல் பேசுபவர்கள்.
அதாவது புரிதல் இல்லை, புரிதல் இல்லாமல், தொடர்பு இல்லாமல், வரலாற்று பின்னணிகளை புரிந்து கொள்ளாமல், கொள்கை இல்லாமல், எதுவுமே இல்லாமல் நிர்வாணமா ஓடுறவன் தான் தற்குறி.
ம் ம்
அதாவது அறிவு நிர்வாணமா ஓடுறவன், அறிவு இல்லாம ஓடுறவன் தானே. அறிவு திருவிழானா அறிவில்லாதவர்களை பற்றி தானே பேசணும் அப்படின்னு தானே வருது டெர்மினாலஜி. ஸோ அதுதான் இதை வந்து எழிலன் நாகநாதன் பேசினது வந்து என்கிட்ட ஒரு டிவியில கூட விவாதத்துல நியூஸ் செவன்ல கேட்டாங்க, இப்படி எழிலன் நாகநாதன் பேசினார். எழிலன் நான் அப்போ சொன்னேன், எழிலன் நாகநாதன் பேசினது வந்து குறிப்பிட்டுலாம் பேச இருக்க முடியாது அப்படின்னு சொன்னேன். அவர் பேசக்கூடிய அந்த பேச்சு தேவையில்லாத ஒரு பேச்சு. கரெக்டாக எதிரி கையில அது ஆயுதமாகுது. தற்கூரி அப்படின்றீங்க, நாங்கள் ஆச்சரிய குறி, கேள்விக்குறி, அந்த குறி, இந்த குறி, எல்லா குறியும் அவர் சொல்லிட்டார். ஸோ இது வந்து அவரை குறித்து பேசக்கூடிய ஒரு விஷயமே இல்லை. இப்போ நேற்று ஒரு தற்குறித்தனம் பண்ணியிருக்காரு விஜய். அதாவது ஜனநாயகன் படத்தோட பாடல் வெளியீட்டு விழா. அந்த பாடல் வெளியீட்டு விழாக்கு வந்து அஜித்தை கூப்பிட்டுருக்காரு. அஜித்துக்கிட்ட அழைப்பு விடுக்கப்பட்டிருக்குது பை விஜய் ஃபோன்லேயே, அவரே நேராக ஃபோனில் அஜித்.
அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. ம் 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 ம்
அஜித்து ஒன்றும் சொல்ல கிட்டத்தட்ட போகிற கண்டிஷன்னு வச்சுக்கோங்களேன், போனாலும் போயிடுவார். ஆனால் ரஜினியும் கமலையும் கூப்பிட்டுருக்காரு. அதாவது இது அவரோட கடைசி படமா,
திரையுலக ஜாம்பவான்கள் எல்லாரும் வரணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்க்கிறாரு.
எல்லாரும் வந்து அதை கொண்டாடணும், அதை எதிர்பார்க்கிறாரு, அவரோட எதிர்பார்ப்பு.
ம் இது போன்ற சூடான அரசியல் செய்திகள் தொடங்கி உங்க பகுதி அளவில் நடக்கக்கூடிய சிறு நிகழ்வுகள் தொடர்பான செய்திகள் வரை தெரிந்து கொள்வதற்கு வே டு நியூஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. இந்த ஆப்பை டவுன்லோட் பண்றதுக்கான லிங்க் இந்த வீடியோட டெஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கப்பட்டிருக்கு.
முழுக்க முழுக்க திமுகவை எதிர்த்து பேசிச்சு. திமுக வந்து எதிர்த்து பேசுறதுக்கு அளவே இல்லாம பேசிட்டு அந்த கூட்டணியில இடம்பெற்று ராஜ்யசபா எம்பியா இப்பதான் ஆகி அடுத்து இம்மீடியட்டா ஒரு ஜனநாயக பூர்வமா ரஜினியை விடு, அவர் கட்சி சார்பற்றவர் அவர். கமல் வந்து அடுத்து ஒரு கூட்டணி சார்பா தேர்தல் பிரச்சாரங்களுக்கு போகக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய ஒரு ஆள். அவரை வந்து நீ வந்து உன்னோட விழாக்கு கூப்பிட்டீன்னா அது எப்படி அவர் வருவார்? அந்த அழைக்கிற விதமே வந்து தற்குறித்தனம் இல்லை. இதுதான் வரலாறும் பின்னணியும் அடுத்து நிகழப்போகக்கூடிய போக்கு எதுவும் தெரியாம ஒரு விஷயத்த பண்றது வந்து அதான்.
அதே மாதிரிதான் அஜித் அவர்களும் கூட சமீபத்தில் விஜய் அந்த கரூர் சம்பவம் தொடர்பாக நேரடியாகவே தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செஞ்சிருந்தாரு. கூட்டத்தை கூட்டுவது அப்படின்றது இன்னைக்கு ஒரு ட்ரெண்டா மாறி இருக்கு, அது ஒரு தவறான விஷயம் அப்படின்ற மாதிரி அந்த கரூர் சம்பவத்தை சுட்டி காட்டி அவர் பேசியிருந்தாரு. அவருக்கும் அழைப்பு விடுத்திருக்குதா நீங்க சொல்றீங்க?
ஆமா, அவருக்கும் அழைப்பு. ஆனா அஜித் கிட்டத்தட்ட போற மாதிரி ஒரு சூழல் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க சினி இண்டஸ்ட்ரியிலேருந்து. அவர் போனா போட்டும் போகாம இருக்கட்டும். ஆனா ஜனநாயகம் இந்த படமே இருக்கு இல்லைங்களா, இந்த படத்தை படத்தை வந்து அவர் வேற விதமா பாக்குறாரு. அவர் சமீபத்துல அது ஒரு ரஷ் போட்டு பார்த்துருக்காரு அவர், ஃபைனல் ரஷ் அவரும் ஹெச் வினோதும் பார்த்துருக்காங்க. அப்போ சில கரெக்ஷன்ஸ் எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு ஒரு தகவல் வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்கு போகுது. ஆதவ் அர்ஜுன் ரெட்டி என்ன பண்றாரு, உடனே அங்கேருந்து வர்றாரு. வந்துட்டு என்கிட்ட ஒரு ஐந்து பத்திரிகையாளர் இருக்காங்க, தலைமையில ஒரு ஐந்து பேர் இருக்காங்க. இந்த ஐந்து பத்திரிகையாளர்கள் வந்து இந்த படத்தை பார்க்கணும். பார்த்துட்டு இந்த படத்துல வரக்கூடிய காட்சிகள்ல வரக்கூடிய தவெக தொடர்பான விஷயங்களை வந்து அவங்க ஃபைனலைஸ் பண்ணணும்.
பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸ் பாக்குறாங்களா?
கரெக்ட்னஸ்.
ம்
அதாவது விஜய் வந்து நீங்க பழைய விஜய் இல்லை, தாவேக்காவுடைய தலைவர் விஜய், அடுத்து தமிழக அரசியலை தீர்மானிக்க போகிற விஜய், நீங்க வந்து தவெக பிரச்சார சீனெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்க.
ம் ம்
எங்க அண்ணன் சொன்னது, நக்கீரன் கோபால் அண்ணன் சொன்னார் இல்லையா, ஜனநாயகன் பட ஷூட்டிங் தான் அவன் பிரச்சாரம் மூலமா பண்ணிக்கிட்டு இருக்கான், கேமராலாம் யூஸ் பண்றான்னு அண்ணன் சொன்னார் இல்லையா, ட்ரோன்லாம் யூஸ் பண்றாருன்னு அண்ணன் சொன்னார் இல்லையா, அதான் அவன் சொல்றான், நீங்க வந்து யூஸ் பண்ணியிருக்கீங்க, நாங்க பார்த்து அப்ரூவல் கொடுக்கணும்
ட்ரோன்லாம் யூஸ் பண்றாங்க, ம் ம் கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு பயப்படுறாரா? கரூர்ல மக்கள் சந்திப்பு நிகழ்ந்த அந்த சமயத்துல எடுக்கப்பட்ட காட்சிகள் ஜனநாயகன்ல இடம்பெற்றிருக்க கூடாது, நம்முடைய கண்ணு தப்பி கூட அது இடம்பெற்றிருக்கக்கூடாது, ஆகவே ஒரு அஞ்சு பேர் வந்து பார்க்கட்டும் அப்படின்ற எண்ணமும் கூட இருக்காதுல.
இருக்குது. அதெல்லாம் கேட்டோன்னா ஹெச் வினோத் டென்ஷன் ஆயிட்டான் டைரக்டர். அவன் தீரன் அதிகாரம்லாம் எடுத்த நல்ல பையன். அவன் டென்ஷன் ஆகிட்டு எங்க திரைப்படம்ன்றது ஒரு குழந்தை மாதிரி, குழந்தை நாங்கள் கஷ்டப்பட்டு பெத்துட்டோம், பெத்த குழந்தைக்கு மூக்கு சரியில்லை, கண்ணு சரியில்லை, அதை மாற்றி இது மாற்றினா பண்ண முடியாது, இது குழந்தை பிரசவிச்சிருச்சு அப்படின்னோடனே விஜய் கிட்ட போச்சு இந்த பஞ்சாயத்து. விஜய், யோ நீங்கள்லாம் வந்து படத்தை பார்த்து தான் ஓகே பண்ணுமா, நான் முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் ஃபீல்டில் இருக்கிறவன், எனக்கு தெரியாத ஒரு படம், ஒரு லென்ஸ் எப்படி இருந்தாலே அந்த லென்ஸு எதுக்கு வச்சிருக்கான்னு நான் கரெக்டாக கண்டுபிடிச்சிருவேன் நான், அந்த மாதிரி ஆள் நான், எனக்கு தெரியாதா எந்த ஆங்கிள் எடுத்தால் எப்படி வரும் என்ன வரும் போகும் தெரியாதா? அப்போது இவர் தான் இந்த லைட் ஆஃப் பண்ணி லைட் ஆன் பண்ணதெல்லாம் இவர் தெரிஞ்சு பண்ண வேலை தான் படத்துக்காக. அந்த மக்கள் அப்படியே அலைஞ்சி அலைப்பாஞ்சி வருவாங்கல்ல, அதை அப்படியே ஃபோட்டோகிராஃப் பண்ணுறது, லைட் ஆஃப் பண்ணி லைட் ஆன் பண்ணும்போது அந்த கேப்பில் ஓடி வருவாங்கல்ல ஜனங்க, அதெல்லாம் இவர் தெரிஞ்சு பண்ணது. எனக்கு தெரியா, நீங்கள்லாம் வந்து படம் பார்த்து ஓகே பண்றதுக்கு நான் எங்க அப்பன் பேச்சையே கேட்டு போயிருப்பேனே, நான் எங்க அப்பன் பேச்சையே கேட்க மாட்டேன். அவர் எவ்வளோ பெரிய டைரக்டரு, அவர் பேச்சையே நான் கேட்க மாட்டேன். நீங்க என்னடா படம் பார்க்கறது, அதுவும் ஐந்து பத்திரிகையாளரா, ஆ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஓடி போயிடுங்கன்னு சொல்லிட்டு வாடா போடான்ற மாதிரி நம்ம ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை திட்டி விட்டுருக்காப்புல. இது ஒரு சம்பவம்னு வச்சுக்கோங்களேன். இந்த சம்பவம், இந்த விஷயங்கள் இதெல்லாமே வந்து இவங்க ஜனநாயக படத்துக்கு அப்புறம் தான் வந்து இவங்க அடுத்த கட்ட விஷயங்களை வந்து பண்ண போறாங்க. ஸோ இந்த தற்குறித்தனமான ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே இப்படிதான் இவங்களது எல்லாமே இருக்கு.
இல்லை, இது மாதிரி நிறைய நிகழ்வுகளை சுட்டி காட்டலாம். சமீபத்தில் நம்ம சுட்டி காட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைமை தேர்தல் ஆணையருக்கு எழுதியிருக்கக்கூடிய அந்த கடிதத்துல, தவெக சார்பாக எழுதுகிற கடிதத்துல தமிழ்நாடினுடைய தேர்தல் ஆணையர் அவருடைய அட்ரஸ் போட்டு அவங்க எழுதுனாங்க. இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம சுட்டி காட்டலாம்.
இதெல்லாமே தற்குறித்தனமான நடவடிக்கைகள்னு வச்சுக்கோங்களேன். நீங்க வந்து அரசியல் கட்சியா எங்களை அங்கீகரிக்கல, எங்களை வந்து நீங்க வந்து தே எஸ்ஐஆர் சம்பந்தமான கூட்டங்களுக்கு என்னை கூப்பிடணும், தேர்தல் கமிஷன் வந்து அதுக்கு ஏற்பாடு பண்ணணும், தேர்தல் கமிஷனுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. ரைட்டா? இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து இவங்க குற்ற இது பண்ணலாம். இதைத்தான் வந்து இப்படிலாம் பேசுற ஆளை வந்து தற்குறின்னு சொல்லுவாங்க. இப்படி பேசுறதெல்லாம் தற்குறித்தனமான இந்த சினிமாத்தனமா இருக்கக்கூடியவங்க யாரு? அது எம்ஜிஆர் ரசிகர்களா இருந்தவங்க கூட சொல்லுவாங்க. கலைஞர் வந்து டெய்லி முரசொலியில வந்து நிறைய கட்டுரைகள் எழுதுவார், போராட்டங்களுக்கு அறிவிப்பு கொடுப்பாரு. முரசொலியே வந்து ஒரு அறிவு பெட்டகமா திகழும் எப்பவுமே, உயிரோட இருக்க வரைக்கும் அவர் அப்படிதான், இன்னைக்கும் அப்படிதான் இருக்கு. அந்த முரசொலியை வந்து தினமும் படிக்கிறவன் தான் திமுக தொண்டை. இன்னைக்கும் படிக்கக்கூடிய ஆட்கள் உண்டு. அவன் வந்து அறிவுபூர்வமா பேசுவான். ஆனா எம்ஜிஆரோட ரசிகர்கள் தொண்டர்கள் வந்து சினிமா மட்டும் அதிகமா பார்ப்பாங்க. எம்ஜிஆரோடைய இது, ஆ தலைவர் அப்படி பண்ணிட்டாரு, தலைவர் இப்படி பண்ணிட்டாரு, தலைவர் அப்படி வந்தாரு, தலைவர் இப்படி வந்தாரு, அப்படி ஒரு இது பண்ணுவார் பாரு அப்படின்னு பேசுவோம். அப்போ அவங்கள பார்த்து திமுக தொண்டர்கள் அப்போ மற்றவங்க எல்லாருமே வந்து இவங்க வந்து வெறும் திரைப்படத்தை மட்டும் பார்த்துட்டு அரசியல் பேசுறவங்க, இவங்க வந்து அரசியலை வந்து திராவிட இயக்க கொள்கை, சீர்திருத்தம், சமூக நீதி, பெரியாரியம், மார்க்சியம், இது மாதிரி விஷயங்கள், மாநில உரிமை, மாநில சுயாட்சி, இதெல்லாம் வந்து பேசாம வெறும் சினிமாவை பத்தி மட்டும் பேசுறதுனால விசில் அடிச்சாங்க குஞ்சுகள் அப்படின்னு சொல்லுவாங்க எம்ஜிஆரோட தொண்டர்களை, ரசிகர்களை.
ம் ம் ரசிகர்களை, ம் தொண்டர்களை.
எம்ஜிஆருக்கு திமுக இருந்து வந்தவங்க எல்லாம் இருந்தாங்க, நெடுஞ்செழியன் இருந்தார் இருந்தாரு, நிறைய பேர் இருந்தாங்க.
ஆனால் ஒரு செட்டு வந்து ஒரு பெரிய செட்டு வந்து இப்படிதான் இருந்தது. விசில் அடிச்சாங்க கொஞ்சம், ஆ தலைவர் கிண்ணிட்டாரா தலைவர் ஆ அப்படின்னு ரசிக்கக்கூடிய ஆட்களாக இருந்தாங்க. அவங்களெல்லாம் விசில் அடிச்சாங்க குஞ்சுகள்னு சொல்லுவாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமியே எடுத்துக்க, ஏன் திராவிடம்னா அதெல்லாம் படித்தவங்க கிட்ட கேட்க வேண்டிய விஷயங்க, என்கிட்ட வந்து கேட்குறீங்க. அதிமுகவில் கிளை செயலாளராக இருந்து முதலமைச்சர் வரைக்கும் போனவர்கிட்டயே அவ்வளோதான் அவரோட அறிவு நிலை என்பது இருக்கு. அவர் வெளிப்ப வெள்ளந்தியான மனுஷன், ஆனா வெளிப்படையா ஒத்துக்கிறார்.
வெளிப்படையா ஒத்துக்கிறார்.
இல்லை அதுக்குன்னு நீங்க வைகை செல்வன்ட்டு போயிட்டு அந்த மாதிரி கேட்க முடியுமா? வைகை செல்வன் படித்தவர், ரைட்டா? அவருக்கு நிறைய விஷயங்கள் தெரியும், அவர் வந்து தெளிவாக பேசுவார், ரைட்டுங்களா? காளிமுத்து இருந்தார். ஸோ அதிமுகலையும் பேசக்கூடிய ஆட்கள் இருந்தாங்க, தலைவர்கள் இருந்தாங்க, பல விஷயங்கள் இருந்தது. ஆனால் ஒரு பெரிய செட்டு இப்படி இருந்ததுனால அதை விசிலடிச்சாங்குஞ்சுன்னு தான் சொல்லுவாங்க. அது எதுக்குன்னா கம்யூனிஸ்டுகள் மாதிரி இருக்கக்கூடிய கேடர்ஸோட மோதிரவன் திமுக தொண்டை. அதுல ஒரு செட்டு எலைட்டா படிச்சு மன்றம் வச்சு படிக்கிறதே வேலையா வச்சுக்கிட்டு இருந்தவங்க தான் திமுகவினர். அப்படி இருந்த ஒரு அறிவு சார்ந்த இயக்கம் அதான் அறிவு திருவிழான்னு வருது. அந்த இயக்கத்தோட பரிணாம வளர்ச்சி தான் அறிவு திருவிழான்னு வருது, ரைட்டா? அது அதுல வரக்கூடிய ஒரு விஷயங்கள் வந்து தற்குறி அப்படின்ற ஒரு வார்த்தை பிரயோகம் வந்து ஜென்ரல். இப்போ முட்டாளுன்னு ஒரு வார்த்தை பிரயோகத்தை,
டீசெண்டா சொல்றதா?
முட்டாளுன்ற ஒரு வார்த்தை பிரயோகத்தை ஏதோ தாவேக்காக்கு மட்டும் சேர்த்து சொல்றது மாதிரி எடுத்துக்க முடியுமா? தாவேக்கால நீங்க கீழே போய் ஸ்கேன் பண்ணா தலைவன் தளபதி தளபதிடா டிவிகே இதுதான். அப்போ இது இது வந்து உங்களுக்கே உரிய ஒரு மைனஸ் பாயிண்ட். அது எல்லா நடிகனோட ரசிகராக இருந்து அரசியலுக்கு வர்றவனுக்கு எல்லாருக்கும் இருக்கிற ஒரு மைனஸ் பாயிண்ட், ரைட்டா? எல்லா அறிவாளியா அறிவு சார்ந்த விஷயங்களோட வர்றதில்லை. தேசியமும் எனக்கு தெரிஞ்சு விஜயே தேசியமும் திராவிடமும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டண்ட் நடிகர் என் ஃப்ரெண்டு, அவர்கிட்ட உட்காந்து கிளாஸ் கேட்டிருக்காரு. தேசியம்னா என்ன, திராவிடம்னா என்ன. அப்படியே அவர் அவங்க சொன்ன அவர் சொன்னது என்னன்னா, விஜய் அப்படியே கேட்பாப்புல, ஆனா அப்படியே அப்சர்வ் பண்ணிட்டு அடுத்து வர மேடையில அது வரும். ஸோ விஜய் வந்து குட் அப்சர்வர். மூணு நாள் நீங்க பேசுனீங்கன்னா கூட சைலண்டா அப்படியே உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பர்சனாலிட்டி, குட் அப்சர்வர்.
ஒரு ஆர்வம் இருக்கு.
ஒரு ஆர்வம் இருக்கு.
எடப்பாடி பழனிசாமி மாதிரி கிடையாது.
கிடையாது. எடப்பாடி பழனிசாமியும் அப்படிலாம் கிடையாது, அவருக்கும் ஆர்வம் இருக்கு.
ம்.
அவரும் ஒரு சக்சஸ்ஃபுல் அரசியல்வாதி தானே, நாலரை வருஷம் முதலமைச்சராக இருந்தார்.
சக்சஸ்ஃபுல் அரசியல்வாதி தான். அப்படி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்பது இருக்கு. இந்த டெர்மினாலஜி வந்து உங்களுக்கு எப்படி பொருந்தும்? நீங்க ஏன் அதை எடுத்துக்கிறீங்க? என்ன லாஜிக்கே இல்லாம தற்குறின்றீங்கன்னு. ஏன் லாஜிக் இல்லை? லாஜிக் வந்து எம்ஜிஆர் ரசிகர்களுக்கே அந்த பேர் இருந்தது. அப்போ உன் ரசிகர்களுக்கு அந்த பேர் வராதா?
சரி, இப்போ அந்த கூட்டத்தில் அவர் எழிலன் நாகநாதன் அவர்களை குறிப்பிட்டு பேசின அந்த விஷயம், அதற்கு முன்னரே வந்து இந்த கூட்டம் தொடங்குறதுக்கு முன்னரே வந்து இன்னொரு விஷயத்தை தவெகவினர் பரப்பி விட்டுட்டு இருந்தாங்க. தமிழ்நாடு திமுகவை சேர்ந்த தமிழ்நாடு அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் தவெகவில் இணைய போறாரு, திமுகவில் அதிருப்தியா இருக்கிறாரு அப்படின்னு ஒரு விஷயத்த சமூக வலைதளங்கள்ல பரப்புனாங்க. அது எந்த நோக்கத்தில் பரப்பப்பட்டது?
அதுல வந்து அவர் அதிருப்தியா இருக்காருன்னா அவர் அதிருப்தியா தான் இருக்காரு, அதை மாற்று கருத்துலாம் இல்லை.
உங்களுக்கு கொள்கை இல்லை அப்படின்னா சொல்றீங்க நீங்க. நாங்க தான் வந்து இந்த முழக்கத்தை முன் வச்சிருக்கோம், பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு ஒரு விஷயத்தை அவர் பயன்படுத்தியிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க நீங்க? கொள்கைன்னு அவர் கொள்கை குறித்து அவருடைய புரிதல் என்ன?
முதல்ல ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போது கொள்கை திட்டம்னு ஒன்று வந்து எல்லா கட்சியுமே ஆரம்பிப்பாங்க. அது மதிமுக இருந்தாலும் ஒரு கொள்கை திட்டம் என்பது இருக்கும், அமைப்பு சட்டம் அப்படின்றது ஒன்று இருக்கும். இதை நீ வந்து தவறு பண்ணால் உன் உன் மேலே எப்படி நடவடிக்கை எடுக்கலாம், விதிகள், அமைப்புகளுக்கான விதிகள் என்பது இருக்கும்.
அமைப்புக்கான விதிகள் தனியார். ம்
அதுக்கு பேர் பைலான்னு சொல்லுவாங்க.
ஆமா.
இப்போ நம்ம லாங்குவேஜில் சொன்னால், ப்ரெஸ் கிளப் லாங்குவேஜில் சொன்னால் பைலா, பைலா இருக்கும், இதெல்லாம் இருக்கும், கொள்கை இருக்கும், பைலா இருக்கும்.
ம் ம்
இது எதுவுமே இல்லைங்க உங்ககிட்ட. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் பெரியார், அம்பேத்கர் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அது உங்கள் கொள்கையா? இது உங்கள் கொள்கையா?
அஞ்சலை அஞ்சலை அம்மாள்.
அஞ்சலை அம்மாள் அந்த மாதிரி நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அது உங்கள் கொள்கையாயிடுமா? கொள்கைன்றதே கிடையாது உங்களுக்கு. விஜய்க்கு ஒரு ஒரு விஷயம் என்பது இருக்கு. அவர் தன்னோட அரிப்பை வந்து தீர்த்துக்கணும்னு பார்க்குறாரு. நான் வந்து ஒரு சாதாரணமாக என் மூஞ்சி வந்து தகர டப்பா மூஞ்சின்லாம் சொன்னாங்க. நான் வந்து இன்னைக்கு வந்து ஒரு சூப்பர் ஹீரோவாக நான் என்னை வளர்த்தி வளர்த்தி இருக்கிறேன், உழைச்சிருக்கேன். அதுக்காக டான் அதிகபட்சமாக அவரோட உழைப்பு வந்து அந்த காலை கையை ஆட்டுற டான்ஸ் தான். அதுதான் அதெல்லாம் நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி வந்திருக்கேன். அதனால் இதுக்கு வந்து நான் ஒரு வடிவத்தை தேடணும். எனக்கு உதயநிதியை பிடிக்காது. உதயநிதி மாதிரி ஆட்கள்லாம் துணை முதலமைச்சர் ஆகிறது எனக்கு பிடிக்கல. அதனால் அரசியல் ரீதியாக ஒரு விஷயத்தை தேடணும். நான் இவ்வளோ பெரிய ஆளாக வளர்ந்ததுக்கான ஒரு அடையாளத்தை வந்து இந்த தமிழ் சமூகத்தில் நாட்டணும். அதுக்கான ஒரு விஷயங்களுக்காக அவர் வந்திருக்கார். அவருடைய கான்டாக்ட் லிஸ்டில் வந்து ராகுல் காந்தி இருக்கார், நரேந்திர மோடி இருக்கார், அமித்ஷா இருக்கார். இந்த மாதிரி அவரோட கான்டாக்ட் லிஸ்டில் ராகுல் காந்திலேருந்து அமித்ஷாலேருந்து பெரிய பெரிய ஆட்கள்லாம் இருக்காங்க. ஏன்னா அவர் ஒரு நல்ல நடிகர்ல. அந்த கா கே சி வேணுகோபால் கேரளாவில், இங்கே வந்து சவுக்கு சங்கரோட மச்சான் யார் நம்ம சசிகாந்த் செந்தில், இவங்கெல்லாம் வந்து இருக்காங்க. இவங்களாம் ஆன்டி டிஎம்கே ரெட்டாரிக் உள்ளவங்க. அவங்க கூடலாம் நான் சேர்ந்து பண்ணுவேன். எனக்குன்னு ஒரு சே இருக்குது, அதை நான் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுவேன். எனக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது. இப்போ என்ன சொல்லுவான், பணம் ரொம்ப அதிகமாயிட்டா என்ன பண்ணுவான், ஒரு கார் வாங்குவான். ஒரு கார் வாங்கினா என்ன ஆகும், அந்த காரு அந்த தெருவை ஆக்கிரமிக்கும்ல, அந்த காரு போவோம் வர்றோம் போனோம் வரோம் அப்படின்னும் போது பப்ளிக்குக்கு டிஸ்டர்ப் ஆகுது. அப்போது நண்டு கொழுத்தா வலையில தங்காது. அதே மாதிரி இவர் ஒரு ஃபேமஸ் ஆகிட்டார். அப்போது இவர் அவரோட வேலையை அவர் காட்டுவார். தலைவா படத்தில் போயிட்டு என்ன மூணு நாள் போய் நான் இப்படி நின்னேன், அம்மா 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 அம்மான்னு கெஞ்சினேன். ரைட்டா என்னை நிற்க வச்சிங்க நீங்கள், இன்னைக்கு நீங்கள் வரீங்க. ஆனால் அன்றைக்கெல்லாம் அவர் நிற்கும் போதெல்லாம் அவருக்கு கூட நின்னது திமுக தான். அவர் ஜெயலலிதா எதிர்த்து போராடும் போது திமுக தான் நின்றுச்சு. ஆனால் அவர் திமுகவோட போவே இல்லை. அவங்க அப்பா மட்டும் திமுகவோட போனார், இவர் போவே இல்லை. நன்றின்னா ஒரு கிலோ எவ்வளோன்னு கேட்குற ஆள் தான் விஜய், ரைட்டா? அதை வந்து அவர் எஸ்டாப்ளிஷ் பண்ண ட்ரை பண்ண.
சரி, இப்ப ஜனநாயகனை பொறுத்த வரைக்கும் அவர் ரொம்ப எதிர்நோக்கக்கூடிய ஒரு படமா இருக்கா? அரசியல் முழுமையாக பேசக்கூடிய, தன்னுடைய அரசியலை பேசக்கூடிய, தனக்கு ஒரு ப்ரொபகண்டாவாக அந்த படம் அமையும் அப்படின்ற மாதிரி அவர் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறார். அதனாலதான் இவ்வளவு கவனமாக அதனுடைய, நீங்க சொன்னது போல, தொடக்கத்துல சொன்னது போல, அதனுடைய அந்த ஆடியோ லான்ச்சை கூட ரொம்ப பிரம்மாண்டமா பண்ணணும், எல்லாரையும் வர வச்சு பேசணும் அப்படின்ட்டு. ஸோ அப்படியாக அவர் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறாரா?
ஆமாம், அந்த எதிர்பார்ப்பு என்பது அவருக்கு இருக்குது. எம் எம்ஜிஆர் வந்து மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் பண்ணார் இல்லையா, முதலமைச்சர் ஆன பிறகு. ஏன் ஏன் அவர் பண்ணார் தெரியுங்களா? நீ மந்திரியாக இருந்தால் நடிக்கக்கூடாதுன்னு கலைஞர் சொன்னதுனால தான் அவர் அதிமுக கே ஆரம்பிச்சார். அவர் கேட்டது டாக்டர் மந்திரி, சு சுகாதாரத்துறை அமைச்சர்.
சுகாதாரத்துறை. ம்
உண்மையிலேயே நாலு பேருக்கு உதவி வர்றதுக்கான ஒரு விஷயம் என்பது சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும்போது முடியும், பல உயிர்களை காப்பாற்ற முடியும். அதுதான் அவர் கேட்டார். அவர் இல்லைன்ன உடனே மந்திரியானா நடக்க நடிக்க முடியாதானா நான் முதலமைச்சராகி நடிக்கிறேன் அப்படின்னு நடிச்சு காமிச்சது தான் மதுரை மீட்ட சுந்தரபாண்டி. கடைசி படம் அதான். அந்த மாதிரி இது வந்து அவருடைய கடைசி படம்னு அவர் நினைக்கிறார். நினைக்கிறதுனால அதுக்கான எதிர்பார்ப்பு இருக்கு. ஆனால் அவர் கதை கேட்டுக்கிட்டு இருக்காரு. வேல்பாரி அவர் கேட்டுக்கிட்டு இருக்காரு.
ஆ ஆ
வேல்பாரியில் நம்ம மதுரை எம்பி இருக்கார் இல்லையா, சு சு வெங்கடேசன் போய் மீட் பண்ணியிருக்காரு அவரை.
ம் சு வெங்கடேசன் அவருடைய ம்
ரைட்டா? வேல்பாரி வந்து ஒரு கதை கேட்டுக்கிட்டு இருக்காரு.
சங்கர் அவர்கள் இயக்கத்துல.
சங்கர் டைரக்டர் வந்து சங்கர்.
ம் ம்
அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் அவர் பண்ணிட்டு இருக்காரு. இன்னும்
என்ன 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 எதிர்பார்க்கிறாரு இப்போ? தொடர்ந்து நடிக்கலாமா வேணாமா அப்படின்றத எதை வைத்து முடிவெடுக்கலாம்னு யோசிக்கிறாரு?
ஏதாவது ஒரு பெரிய அளவுக்கான வெற்றியை எதிர்பார்க்கிறார்.
பெரிய அளவு வெற்றினா அவர் எதிர்பார்க்கறது என்ன?
அதிமுக இடத்தை அவர் எதிர்பார்க்கிறார்.
இரண்டாம் இடம் பிடிக்கணும்.
இரண்டாம் இடம் பிடிக்கணும்.
ம்
அடுத்த போட்டி வந்து டிவிகே டிஎம்கே அப்படின்ற மாதிரி வரணும்.
அப்ப தனியா நிக்கிறேன் அப்படின்றதுல அவர் ரொம்ப உறுதியா இருக்கிறாரு.
அப்படியும் சொல்ல முடியாது, அது எண்டில் சொல்ல முடியாது. அவர் வந்து போர்க்களங்களை நோக்கி எதிர்பார்த்து பின்வாங்கக்கூடிய ஆள். இப்போ வர பத்து பதினொன்று பன்னெண்டு அமித்ஷா வர்றாரு டிசம்பர். அவர் வந்து ஒரு பெரிய வெப்பனோட வருவார். அதிமுக சைட்லன்னு சொல்றது இவர் நிறைய விஷயங்களை மாட்டியிருக்காரு.
ஓகே.
இன்கம் டேக்ஸ் அந்த விஷயம்.
ஓ, தமிழ்நாடு குறித்து ஒரு திட்டத்தோட வர்றாரு அமித்ஷா. ம்
எடப்பாடியை தூக்கி போட்டாலும் போடுவார்.
ம்
சசிகலா இப்போ ரொம்ப க்ளோஸாக போயிட்டுருக்கு அவங்களோட,
ம்
பிஜேபியோட சசிகலா அன்கோ வந்து ரொம்ப க்ளோஸாக போயிட்டுருக்கு. அப்போ அவங்களுக்கு அதிகாரம் கொடுக்குற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுவார். அப்போ எடப்பாடி இடைஞ்சல் பண்ணால் எடப்பாடி தூக்கி போடுவார். இல்லை இல்லை எடப்பாடியை வச்சுப்பார். வச்சுக்கிட்டு விஜயை வந்து நீ வந்து ஃபுல்லாக எங்கள் சைடு வந்துரு அப்படின்ற மாதிரி
ம் ஓ, தவெக குறித்த திட்டமும் இருக்கு அமித்ஷா கிட்ட.
திட்டமும் இருக்கு திட்டமும் இருக்கு.
ம் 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 ம்
மிரட்டி சேர்க்கறது தானே. இப்போ எடப்பாடியை வந்து அவங்க மச்சான் வெங்கடேசன் ஒருத்தர், அவர் மூலமாக வந்த ஒரு கேஸு, அந்த கேஸ் வச்சு தானே சேர்த்தாரு. அது மாதிரி விஜய்க்கு மேலேயும் கேசஸ் இருக்கு, அதுக்கான பிடி இருக்கு. நீங்க நல்லா பாருங்க, பிஜேபியை தப்பித்தவரி கூட ஒரு வார்த்தை பேசுறது இல்லை விஜய்.
ஆமா, நே நேற்றைய கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் இப்போது கரண்டா இருக்கக்கூடிய பிரச்சனை எஸ்ஐஆர், அதை பற்றி பேசல. கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு ஒப்புதல் அளிக்கல ஒன்றிய அரசு, அதை பத்தி பேசல. சமீபத்துல ரிவர்ஸ் ஆன ஒரு உத்தரவு, அதாவது மாநிலத்துல நிறைவேற்றக்கூடிய சட்டம் கவர்னர் அதை கிடப்புல போடக்கூடாது, மூணு மாசத்துக்குள்ள நிறைவேற்றணும்னு உச்சநீதிமன்றம் சொன்னது. அதற்கு குடியரசுத் தலைவர் மூலமாக ஒரு கேள்விகளை எழுப்பி அனுப்பி அதை வந்து இன்னைக்கு இல்லாமல் செய்திருக்கக்கூடிய ஒரு முயற்சியில அந்த திட்டத்துல ஒன்றிய அரசு ஈடுபட்டது, அதை பத்தி பேசல. இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள் எதை பத்தியுமே அவர் பேசவே இல்லை. ஒன்றிய அரசை பற்றி எதுவுமே பேசலையே.
ஒன்றிய அரசை பத்தி மட்டும் கூட பேசல, காங்கிரஸை பத்தியும் பேசல, ஏடிஎம்கே பத்தியும் பேசல. ஏடிஎம்கே பத்தி பேசவே இல்லை. இப்போ நீ ஒரு தலைவன்னா திமுகவை வந்து எதிர்க்கலாம், அதை பத்தி தப்பே இல்லை, நீ எதிர்த்துக்கோ. அதே நேரத்துல அதிமுக பற்றிய உன்னுடைய பார்வை என்ன? நீ ஒரு ஊழல் எதிர்ப்பு வேலையை செய்யற, ஊழல் எதிர்ப்பு வேலையை செய்யும் பொழுது அதிமுக ஊழல் கட்சி கிடையாதா? அதிமுகவுடைய முதலமைச்சர் ஜெயலலிதா தான் நீ போய் கொடநாட்டில் நின்று அம்மோ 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 அம்மோன்னு தலைவா படத்துக்காக கையை கட்டிக்கிட்டு வெக்கம் இல்லாம நின்னல்ல, அந்த அம்மாவை பத்தி உன்னோட பார்வை என்ன? ரைட்டா?
தேர்தல் களத்துல அதை விளக்க வேண்டிய தேவையில இருக்காரு.
விளக்க வேண்டிய தேவை இருக்குல்ல.
ம் ம் ம்
நீ வந்து ஓ திமுக அதிமுக இல்லாத ஆட்சி அப்படின்றது வந்து பிஜேபி முன்வைத்த பாதை, அண்ணாமலை முன்வைத்த அந்த பாதை, திராவிட கட்சிகள் இல்லாத ஒரு அரசு அப்படின்றது ஒரு அண்ணாமலை உட்பட நிறைய பேர் முன்வைத்த பாதை. அதை பத்தி உன்னுடைய கருத்து என்ன? அதிமுக பத்தி உன்னுடைய கருத்து என்ன? காங்கிரஸ் பத்தி உன்னுடைய கருத்து என்ன? இந்தியாவையே ஆண்ட கட்சி இன்னைக்கு வந்து தோத்து தொப்பி அடிச்சு கேவலமா குப்பத்தொட்டில போகுது. இன்னும் தமிழ்நாட்டில் இன்னும் வர தேர்தலில் இதை விட கேவலமாக குப்பை தொட்டிக்கு போகும் காங்கிரஸ். காங்கிரஸ் வந்து வர சட்டமன்றத்தில் திமுக கூட்டணியை விட்டு வெளியேறிச்சுன்னா இருக்கிற இடத்துல அட்ரஸ் இல்லாமல் போகும். ரைட்டா? அவங்க கேரளாவில் வேணால் ஆளுங்கட்சியாக வரலாம். ஏன்னா கேரளாவில் பத்து வருஷம் சிபிஎம் கவர்மெண்ட்ன்றதுனால ஆன்டி இன்கம்பன்சி வச்சு அவங்க வரலாம். தமிழகத்தில் ஒன்றுமே கிடையாது. அவங்க கம்யூனிஸ்டுகள் இல்லாத சட்டமன்றம் அப்படின்னு ஒரு தடவை கலைஞர் சொன்னார். இது மாதிரி காங்கிரஸ் இல்லாத ஒரு சட்டமன்றத்தை அடுத்த தேர்தலில் அவங்க பார்க்க போகிறாங்க போல இருக்கு. அந்த மாதிரி சில வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. கிரீஷ் ஜொடங்கர் அவர் தான் விஜயோட ரொம்ப க்ளோஸாக பேசிக்கிட்டு இருந்தார். அவர் தலைமையில் பேச்சுவார்த்தை குழு அமைச்சிருக்காங்க காங்கிரஸ். இப்போ அதுக்கான இண்டிகேஷன் என்னன்னு தெரியல. திமுக பொறுத்தவரைக்கும் நீ போனா போன்னு தான் அவங்களுடைய இது.
ஓ, அந்த முடிவுக்கு வந்துட்டாங்க.
அந்த முடிவுக்கு திமுக போனா போ, உன் வேலையை பார்த்துக்கோ.
ம் போனதுனே யாரு? விஜயோட.
அவங்க விஜயோட போறாங்களோ இல்லை வே வேற யாரோட போறாங்களோ, நீ போறதுன்னா போ, இருக்கிறதுனா அலையன்ஸில் கூட்டணியில் இரு, இல்லைன்னே போறதுன்னா போ அப்படின்ற முடிவுக்கு திமுகவும் வந்துடுச்சு.
ம் ம்
அந்த மாதிரி விஷயங்கள் தான் இங்கே வந்து மேலே நிற்கிது. ஸோ இதுவெல்லாம் எதுக்குமான பாதியமாகவே தெரியல விஜயோடைய பாதை.
திமுக தான் தன்னுடைய எதிரி, அரசியல் எதிரி தான் முதன்மை. அதை பற்றி மட்டும்தான் நான் பேசுவேன்.
அது கூட
மக்கள் நலன் சார்ந்து பேச வேண்டிய தேவை இருக்குது. இன்னைக்கு ஒன்றிய அரசை எதிர்த்து பேச வேண்டிய தேவை இருக்கு. நான் சொன்னல இவ்வளவு விஷயங்கள், இதையெல்லாம் நான் பேசாட்டினா கூட மக்கள் என்னை புரிஞ்சுப்பாங்க அப்படின்ற மாதிரி யோசிப்பாரா?
மக்கள் மக்கள் புரிஞ்சுக்கிறது இல்லைங்க.
மக்கள் உண்மையில அப்படி புரிஞ்சுப்பாங்க தானா?
அது பிஜேபியோடைய அஜெண்டா.
ம் ம்
நீ வந்து திமுகவை எதிர்த்து பேசு, மைனாரிட்டி வாக்குகளை வாங்கு, இது வந்து பிஜேபியுடைய தற்போதைய அஜெண்டா.
ம் ம் திமுகவுக்கு போக வேண்டிய மைனாரிட்டி வாக்கு வாக்குகளை பிரிக்கணும்.
வாக்குகளை வாங்கு, பிரிக்கணும், அது தற்போதைய அஜெண்டா.
ம் ம் ம்
இது வந்து எதிர்காலத்தில் இந்த அஜெண்டா எப்படி மாறும்ன்றது அமித்ஷா வருகை, கிரீஷ் ஜோடங்கரோட பேச்சுவார்த்தை, ராகுலோட அசைவுகள், இதை பொறுத்து தான் வந்து எதிர்கால தவெகவுடைய நடவடிக்கைகள் அமையும். இது தற்காலிகம் தான்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.